அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து என்னென்ன நைட்டிலாம் ஆஃபரில் போட்டிருக்கோன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வரக்கூடியது நோன்பு, நிறைய ஆஃபர் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களும் வந்து பிரயோஜனம் அடைவாங்க. ஏன்னா உங்களால் ஒருத்தவங்க பிரயோஜனம் அடைஞ்சாங்கன்ற போது சந்தோஷமாக இருக்கும்ல, அதனால சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எத்தனை நைட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே ஒரு ஒரு மாடலு, எல்லா மாடலுமே இன்றைக்கி பிரித்து காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். எதை எடுத்தாலுமே 3 பீஸ் வந்து 500 ரூபாய் வரும். இந்த பாருங்க, இது வந்து பைப்பிங் மாடலு, அருமையாக இருக்குது. ஃபுல்லாக காட்டணும்னா அதை பாருங்க, சூப்பராக இருக்குது பைப்பிங் மாடலு. இதுவும் 3 பீஸ் 500 ரூபாய் தான். இது வந்து எக்ஸல் சைஸு, இது டபுள் எக்ஸல் சைஸு. அகலத்தையும் ஹைட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து வேணுன்றவங்க டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. இதுதான் எக்ஸ்எல், அதுக்கு முன்னாடி காட்டினது டபுள் எக்ஸ்எல். சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இது வந்து ஒரு சில நாட்களுக்கு மட்டுமே ஆஃபர் போட்டிருக்கோம். இது ஜிப்பில் XL, zip nighty, XL nighty சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஜிப்புலாம் குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, ஜிப்புலாம் குவாலிட்டியாக இருக்கும், எந்த ஃபால்ட்டும் வந்திருக்காது. ஆஃபரில் போட்டிருக்காரு, குவாலிட்டி கம்மியாக இருக்கலாம் நினைக்க வேணாம், அருமையாக இருக்கும். பாருங்க, ஜிப்லேயே டபுள் எக்ஸ்எல் இருக்கு. அப்படியே அழகாக போட்டால் அப்படியே அருமையாக இருக்கும். வீட்டில் நிறைய பேர் நைட்டி தான் போடுவீங்க, அதனால் பாருங்க, அவங்களுக்குலாம் வந்து இது வந்து சூப்பரான ஆஃபரில் எடுத்துக்கலாம். நல்ல அகலமாகவும் இருக்கும், ஹைட்டாகவும் இருக்கும். டபுள் எக்ஸ்எல் ஜிப் nighty. அடுத்து ட்ரிபிள் எக்ஸ்எல்லு, ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பைப்பிங் nighty. இதுவும் 3 இது 500 ரூபா தான். நல்லா ஹைட்டாக அகலமாக இருக்கும். என்னை விட ஹைட்டாக உள்ளவங்க கூட இது போடலாம். வருங்க, இவ்வளோ தூரம் தூக்கி கூட அது கால் சீக்குது வருங்க, அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். நல்லா அகலமாகவும் இருக்கும், நல்லா அகலமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். ஏற்கனவே நிறையா இருந்துச்சு, அதில் கொஞ்சம் காலியாக போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதை கூட வந்து வாங்கிக்கோங்க. இது ட்ரிபிள் எக்ஸ்எல்லையே ஜிப்பு nighty சூப்பராக இருக்கு பாருங்க.
நல்ல பெரிய nighty. நிறைய பேருக்கு வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் nighty கிடைக்கல கிடைக்கலம்பாங்க. இதெல்லாம் வந்து அரக்கை nighty, செம்மையாக இருக்கும். நல்ல பெரிய நைட்டியாகவே இருக்குது. நல்ல ஹைட்டாக இருக்குது, அகலமாகவும் இருக்குது. இவ்வளோ அகலம் இருக்கும். இந்த அகலத்தை விட இன்னும் என்ன வேணும்? வெறும் 3 பீஸ் 500 ரூபா தான். சூப்பராக வந்து நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம். இப்போ உள்ள ஆஃபரு இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து ஆஃபர் இல்லைன்னா 300 ரூபா வரும். இன்ஷால்லா இப்போ ஆஃபரில் இருக்கும் போது 3 பீஸ் 500 ரூபாயில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபுல் ஹேண்டு nighty, ஹைட் இவ்வளோ வரும், அகலம் நல்லாவே பெருசாகவே இருக்கும். இருக்கும், சூப்பராக இருக்கும். 3/4 ஹேண்டு அருமையாக இருக்கும். ரெண்டு கையும் சூப்பராக இருக்கும், சேமாக இருக்கும். இது வந்து ஃபுல் ஹேண்ட் nighty வந்து ஜிப்பில் மட்டும் தான் வரும், பைப்பிங்கில் கிடையாது. செம்மையாக இருக்குது பாருங்க. இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. கடைக்கு வந்தால் மட்டும்தான் இது. இது வந்து ஆன்லைனில் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கும் வந்து சைஸ் வந்து மாறுபட்டு இருக்கிறதால நம்ம வந்து இந்த பிராண்டில் எப்பயுமே வாங்குகிறோம். இந்த பிராண்டில் வந்து உங்களுக்கு என்ன சைஸ்ன்னு தெரியல. ஆள் பார்த்தா கூட நம்ம அதாவது நேரில் வந்து வாங்கிட்டு போகிறவங்களே 10ல் பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம ஆளையே பார்க்காம நம்ம அனுப்பிச்சி விட்டு விட்டு அவங்க 10ல் ரிட்டர்ன் மாற்றி கொடுங்கன்னு பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளெல்லாம் நாங்கள் தவிர்த்து கொள்வதற்காக வேண்டி ஆன்லைனில் கிடையாது. இந்த பாருங்க, இதுவும் 3/4 ஹேண்டு தான். செம்மையாக இருக்கு பாருங்க. நல்ல பெரிய கையாகவே இருக்குது, அகலமாகவே இருக்கும், நல்ல ஹைட்டாகவே இருக்கும். அந்த ஒரே ஒரு ரீசன் தான், பத்தாம போச்சுன்னா ரிட்டர்ன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக ஒரு சில பேர் செய்த தவறுகளுக்காக மற்ற யாருக்குமே வந்து ஆன்லைனில் கிடையாது. அப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நைட்டியை பார்த்துக்கோ. இது வந்து ஃபீடிங் nighty, நடுவில் ஜிப்பு வரும், சைட்லேயும் ஜிப்பு வரும், இந்த சைட்லேயும் ஜிப்பு வரும். ஃபுல்லாகவே ஜிப்பு இருக்கு பாருங்க. இங்கேயும் ஜிப்பு இருக்குது, நடுவுலையும் ஜிப்பு இருக்குது, இந்த சைட்லேயும் ஜிப்பு இருக்குது. 3 ஜிப்பு வரும். இது வந்து 300 ரூபாய் வரும். இப்போ உள்ள ஆஃபரில் வந்து 3 பீஸ் 500 ரூபாய் வரும். வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது எக்ஸல் சைஸு. அப்புறம் இது டபுள் எக்ஸ்எல்லு ஃபீடிங்கு. இதுலேயும் சொல்கிறேன். இது வேணுன்றவங்க வந்து ஆன்லைனில் வேணுன்ற அதாவது nighty ஆஃபரில் வேணுன்றவங்க வெளியூரில் இருக்கீங்களான்னா lalpettai இருக்கிறவங்களோ இல்லை lalpettai சுற்றி உள்ளவங்களோ யாராச்சும் உங்கள் சொந்த பந்தங்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுன்னு இல்லை ஃபேமிலிஸு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபோன் அடித்து அவங்கள வந்து கடையில் வர சொல்லி வீடியோ கால் போட்டு நீங்கள் சைஸ் பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன இது எவ்வளோ பெருசில் இருக்கீங்க, ஹைட்டாக இருக்கீங்களா, குள்ளமாக இருக்கீங்களா, ஒல்லியாக இருக்கீங்களா, குண்டாக இருக்கீங்களான்னு அவங்களுக்கு தெரியும். நமக்கு என்ன தெரியும்? தெரியாததால அவங்க வந்து பார்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா பார்த்து வீடியோ கால் கூட போட்டு எடுத்துக்கலாம், இல்லை ஃபோட்டோ பிடிச்சி கூட அனுப்பிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அது உங்கள் சௌகரியம். அதனால சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தராமலாம் இருக்க மாட்டோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து nighty அனுப்புறதுல வந்து உங்களுக்கெல்லாம் அனுப்பணும்னு ஆசை தான், இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகளால் வந்து அதை வந்து தவிர்க்க முடியலை. அதனால சொல்கிறேன், இன்ஷால்லா கடைக்கு வாங்க, எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இந்த Chidambaram உள்ளவங்க, கொள்ளிடம், நெடுஞ்சேரி, கொடிப்பள்ளம் இந்த மாதிரி உள்ளவங்களாம் நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம். பரங்கிப்பேட்டையில் உள்ளவங்களாம் நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம் இன்ஷால்லா. வாங்க, கடைக்கு வாங்க, எத்தனை பீஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். இது பாருங்க, நல்ல இதெல்லாம் ஃபீடிங் நைட் தான். இங்கேயும் ஜிப்பு வரும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்த மாடல் வந்து இப்படி ஜிப்பு வரும், இந்த பார்த்த மாடல் வந்து இப்படி வரும். இங்கே ஒரு ஜிப்பு, இங்கே ஒரு ஜிப்பு, நடுவில் ஒரு ஜிப்பு. இதுதான் ஃபீடிங் nighty XXL. இதை மாதிரி நம்ம வந்து எல்லா நைட்டியுமே ஒரு சில நாட்களுக்கு மட்டுமே 3 பீஸ் 500 ரூபாய் தான் இருக்கும் போதே வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஒரு மாதம் கழித்து பார்த்தேன், 2 மாதம் கழித்து பார்த்தேன். ஏன்னா அவங்களுக்கு ஏன் அந்த லேட்டாக வருதுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து வீடியோ லேட்டாக வர்றதால அவங்களுக்கு ஆஃபரில் வீடியோ இது ஆஃபரில் எதுவுமே கிடைக்க மாட்டுது. எல்லாம் காலியாக போன பிறகு தான் அவங்களுக்கு வீடியோவே வருது. அதனால சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதால ஒன்றும் குறைஞ்சிட்டு போகிறதில்ல, எனக்கும் வந்து காசு வந்து குமிய போகிறதில்ல. நான் என்னத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ண போகிறேன்னு பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஆஃபரை வந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி ஆஃபரில் நீங்கள் nighty வாங்கிக்கணும். எல்லாமே ஆஃபரில் தான் போட்டிருக்கோம். இன்ஷால்லா நிறைய ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். இன்னொன்று என்னென்னா நோன்பு வருது, நோம்புல வந்து நிறைய ஆஃபர் போடுவோம் இன்ஷால்லா. கண்டிப்பாக நோம்பில் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். நோம்போடைய டைம் வந்து காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்குமே கடை இருக்கும் இன்ஷால்லா. கண்டிப்பாக எப்போ வேணாலும் வாங்க. ஏன்னா நம்ம நோம்பில் வந்து சாப்பிட போகிறது கிடையாது, அதனால் கடையில் தான் இருப்போம். அப்படியே நான் இல்லைன்னா கூட ஃபோன் அடிங்க, நான் வந்து கடை திறந்து எடுத்து கொடுக்குறேன் இன்ஷால்லா. கண்டிப்பாக வந்து நம்ம கடைக்கு வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னா lalpettai ஹைஸ்கூலுக்கு முன்னாடியே இருக்குது, 2 கடை தள்ளி. நீங்கள் வரவங்க வந்து ஹைஸ்கூல்லேருந்து ஹை ஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்குனா கூட ஹை ஸ்கூல்லேருந்து ரெண்டு கடை தள்ளி தான் நம்ம கடை. Bus stand, Lalpettai bus ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா 10 கடை தள்ளி நம்ம கடை. நடந்து வர ஒரு ஸ்டெப்பு, கொஞ்சம் தூரம் ஸ்டெப் வச்சு நடந்தாலே நம்ம கடை வந்துடும். ஹை ஸ்கூல் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா ரெண்டு கடை தள்ளியே நம்ம கடை வந்துடும். இன்ஷால்லா கவுஸ் ரெடிமேட் போட்டிருக்கோம், ரெண்டு பேனர் இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்கோம். Readymade blouse, nighty, cotton shawl, banian cloth, இது பனியன் கிளாத் ப்ளவுஸு, புர்கா ஷாலு, பெட்ஷீட்டு எல்லாமே வந்து இருக்குது. டாப்ஸு, பட்டியாலா, லெக்கின்ஸு, ஏகப்பட்டது எல்லாமே ஆஃபரில் தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக ஒரு தடவை நம்ம கடைக்கு வாங்க. இந்த நைட்டியை வந்து சீக்கிரமாக வந்து அள்ளிட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.